ஓம் ஸ்ரீ குருபியோ நமக. கற்பக விநாயக பெருமான் திருவடிகள் சரணம். ஸ்ரீமாத்ரே நமக. கருணை காமாட்சி நேயர்கள் அனைவருக்கும் என்னுடைய மனமார்ந்த வணக்கங்கள். எதிர்வரக்கூடிய புதன்கிழமை பன்னிரெண்டு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு காலை ஆறு மணிக்கு மேல் ஏழு முப்பது மணிக்குள் நகரேஷு காஞ்சி என்று போற்றப்படக்கூடிய காஞ்சி மாநகரத்திலே முக்தி க்ஷேத்திரத்திலே எழுந்தருளியிருக்கக்கூடிய அன்னை ஆதிபீட்டா பரமேஸ்வரி kaligambal திருக்கோவிலுடைய மகா Kumbabishegam இனிதே நடைபெற இருக்கிறது. அதை முன்னிட்டு அந்த திருக்கோவிலுடைய சிறப்புகள் என்னங்கிறத இன்றைய தினம் நாம் சிந்திக்க இருக்கிறோம். அம்பாளுக்கு மிக உரித்தான ஐம்பத்தோரு அக்ஷர சக்தி பீடங்களிலே இது ஐக்கார சக்தி பீட்டமாக விளங்கி கொண்டிருக்கிறது. க்ஷேத்திர பைரவருக்கு குரு பைரவர் அல்லது கங்கால பைரவர் அப்படிங்கிற திருநாமம். ருத்ரகோட்டத்துக்கும் காமகோட்டத்துக்கும், அதாவது ஏகாம்பரேஸ்வர பெருமான் கோவில் கொண்டிருக்கக்கூடிய ருத்ரகோட்டத்துக்கும் காமாட்சி கோவில் கொண்டிருக்கக்கூடிய காமகோட்டத்துக்கும் மத்தியத்திலே முருகப்பெருமான் கோவில் கொண்டிருக்கக்கூடிய குமரக்கோட்டத்துக்கு மிக அருகிலேயே kali கோட்டத்தில் அமர்ந்து கொண்டு இந்த அம்பாள் அற்புதமாக இந்த உலகத்தையே ஆட்சி செய்து கொண்டிருக்கிறாள். எப்படி kanchipuram த்திலே காமாட்சி அம்பாளுடைய சன்னதியிலே காயத்ரி மண்டபத்தில் அம்பாளுக்கு உரிய ஸ்ரீசக்கரம் பிரதிஷ்டை செய்யப்பட்டிருக்கிறதோ அதே மாதிரி தனி சிறப்போடு இந்த அம்பாளுடைய மண்டபத்திலும் இந்த தேவிக்குரிய சக்கரமானது ரொம்ப அழகாக பிரதிஷ்டை செய்யப்பட்டிருக்கிறது. ஸ்ரீவித்யா சம்பிரதாயத்திலே சுந்தரி வித்தைக்கெல்லாம் அதிதேவதையாக காமாட்சி விளங்குவது போலே kali வித்தை kali குலத்துக்கு அதிதேவதையாக இந்த அம்பாள் விளங்குகிறாள் அப்படின்னு நம்பப்படுகிறது. பொதுவாக kaligambal கோவில், kali கோயில் அப்படின்னாலே நிறைய கைகளோடு இருப்பா, இல்லை வீராசனத்தில் அமர்ந்து கொண்டிருப்பாள். சில திருக்கோவில்களில் ஒரு கால் மேலே மடித்து வைத்து மற்றொரு காலை தொங்க விட்டு இப்படி தான் காளிகாம்பாளுடைய வடிவங்கள் பெரும்பாலும் இருக்கும். இல்லை நின்ற கோலத்தில் இருக்கும், நிறைய கைகளோடு இருப்பாள். ஆனால் இந்த திருக்கோவிலில் இருக்கக்கூடிய kaligambal பத்மாசனத்திலே அமர்ந்து கொண்டு நான்கு திருக்கரங்களோடு இந்த திருக்கரங்களில் இருக்கக்கூடிய ஆயுத அமைப்போடு உலகத்தில் வேற எங்கேயுமே இந்த வடிவத்தை நாம் தரிசிக்கவே முடியாது. இந்த திருக்கோவிலுக்கு மட்டுமே உரித்தான வடிவம் இந்த வடிவம். அதோடு அம்பாளுக்கு கீழே மூன்று அசுரர்களுடைய தலைகள் இருக்கிறது. அந்த தலைகளுக்கு மேல் அமர்ந்து கொண்டிருக்கக்கூடிய மகா சக்தியாக விளங்கி கொண்டிருக்கிறாள் இந்த அம்பாள். அந்த திருக்கோவிலுடைய சிறப்புகள் வரலாறு நாம் இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக பார்க்கலாம். ரொம்ப அற்புதமான சரித்திரம், நமக்கெல்லாம் தெரிந்த சரித்திரம்தான். காமாட்சி விலாசத்திலே சொல்லப்பட்டிருக்கக்கூடிய சரித்திரம். ஒரு முறை கைலாசத்திலே சிவபெருமானுடைய திருக்கண்களை அம்பாள் கைகளினாலே பொத்தி விளையாடுகிறாள். அப்படி விளையாடுகிற போது சுவாமியுடைய ஒரு கண் சூரியன், மற்றொரு கண் சந்திரனானபடியினாலே அம்பாள் சுவாமியுடைய கண்களை பொத்திய மறுகணமே பூலோகத்திலிருந்து பதினாலு லோகங்கள் வரை அனைத்து உலகத்திலும் சகல உலகங்களிலும் தர்ம நெறி கெட்டு விடுகிறது. காரணம், எங்கே பார்த்தாலும் ஒரே இருட்டு. ரொம்ப இருள் சூழ்ந்து விட்டபடியினாலே மனிதர்கள் செய்ய வேண்டிய தர்ம செயல்கள் நின்றுவிட்டது. அம்பிகை அப்படி பொத்தி விளையாடினது கொஞ்ச நேரம்தான். ஆனால் இங்கே அது பல யுகங்கள் ஆகிவிட்டது. என்ன காரணம்னா, ஏற்கனவே நமக்கு தெரிந்த விஷயந்தான், நமக்கும் தேவர்களுக்குமே வித்தியாசம் உண்டு. அப்போ தேவலோகத்திலிருந்து பிரம்மலோகம், விஷ்ணுலோகம், சிவலோகம், கைலாசம்னு போனீங்கன்னா அதோடைய நாள் கணக்கு அப்படியே கூடிக்கிட்டே போகும். இப்போ நமக்கெல்லாம் ஒரு வருஷங்கிறது தேவர்களுக்கு ஒரு நாள். அப்படியே நீங்கள் தேவ ஆண்டுலேருந்து பிரம்ம ஆண்டு, விஷ்ணுவுடைய ஆண்டு, சிவபெருமானுடைய ஆண்டெல்லாம் நீ கணக்கு பண்ணிக்கோங்க. அப்படி அம்பிகை விளையாடினது கொஞ்ச நேரமாக இருந்தாலும் இங்கே பல யுகங்கள் அப்படி இருள் சூழ்ந்து விட்டபடியினாலே மனிதர்கள் செய்ய வேண்டிய அறச்செயல்கள், தர்ம செயல்கள் பூமியிலே இல்லாமல் போய்விட்டது. அந்த பாவ திரட்சியானது இதற்கு காரணமாக அமைந்த தேவியுடைய திருமேனியிலே பட்டு அம்பாளுடைய திருமேனியானது, அவ எப்பயுமே எப்படி இருப்பாளாம், பொன் நிறத்தவளாக கௌரியாக இருக்கக்கூடியவள் அம்பிகை. அந்த அம்பிகையுடைய திருமேனியானது கருத்து விடுகிறது. இப்படி கருத்த உடனே எல்லா தேவர்களும் பார்த்து ஆச்சரியப்பட்டு, ஆஹா என்ன நடக்க போகிறதோ தெரியலையே, தேவியுடைய திருமேனியானது இப்படி கருத்து விட்டதேன்னு அவர்களும் அஞ்சுகிறார்கள். அம்பாலும் தன்னுடைய திருமேனியிலே கருமை ஏற்பட்ட மறுகணமே சுவாமியுடைய கண்களிலே இருந்து தன்னுடைய கைகளை எடுத்துவிட்டு ரொம்ப பதட்டத்தோடு கேட்குறா, சுவாமி என்ன ஆயிற்று, என் திருமேனி இப்படி கருமை நிறமாக ஆகிவிட்டதே, இதற்கு என்ன காரணம் அப்படின்னு கேட்குறா. அப்போ சுவாமி சொல்கிறார், அம்மா கவலைப்படாத, பூலோகத்தில் நடைபெறக்கூடிய தர்ம செயல்கள் நடைபெறாமல் போய்விட்ட காரணத்தினாலே அந்த பாவத்திரட்சி தான் உன்னிடத்திலே வந்து கருமை நிறமாக மாறிவிட்டது அப்படின்னு சொல்கிறார். அப்போ அம்பாள் கேட்குறா, சுவாமி இதற்கு என்ன பிராயச்சித்தம் செய்ய வேண்டும்னு சொல்லுங்க சுவாமி, அடியேன் செய்வதற்கு தயாராக இருக்கிறேன் அப்படின்னு சொல்கிறார். உடனே சுவாமி சொல்கிறார், கவலைப்படாத தேவி, இதன் மூலமாக நீ உலகத்திற்கு செல்ல வேண்டும், அங்கே திருக்கோவில் கொள்ள வேண்டும் அப்படிங்கிற ஒரு காரிய காரணத்தோடு தான் நடைபெற்றிருக்கிறது. உனக்கு எந்த பாபமும் அண்டாது இல்லையா? அம்பாளுக்கு பாவம் வருமா? இது எல்லாமே ஒரு லீலா மாத்திரமாக நடைபெற்று கொண்டிருக்கிறது, கவலைப்படாதே. பத்ரிகாசிரமத்திற்கு செல்வாயாக, அங்கே காத்தியாயன முனிவருடைய குழந்தையாக நீ அவதரிக்க வேண்டும். தக்க வயது வந்தவுடன் அவரிடத்திலே இருந்து யோகதண்டம், ஜபமாலை, குடை, புத்தகம், கங்கை மணல், கங்கா தீர்த்தம், தீபஸ்தம்பம், வித்யாதரம், வியாக்ராசனம், ரெண்டு சாமரம், இரண்டு குடம், விசிறி, வறுத்த பயிறு முதலியவற்றையெல்லாம் பெற்றுக்கொண்டு காசியம்பதியை நீ அடைய வேண்டும். அங்கே கோரமாக தலைவிரித்து ஆடக்கூடிய பஞ்சம் ஏற்பட்டிருக்கும். அந்த பஞ்சத்தை போக்கிவிட்டு அன்னபூரணிங்கிற திருநாமத்தை பெற்று காசிராஜனுக்கு மோட்சம் கொடுத்து விட்டு பிறகு நீ தென்னாடு வருகிற போது எந்த இடத்திலே காத்தியாயன முனிவர் கொடுத்த இந்த பொருட்கள் எல்லாம் தன்னுடைய உருவ மாற்றம் ஏற்படுகிறதோ அந்த இடம் மிக உயர்ந்த காஞ்சி மாநகரம் என்பதை அறிந்து கொள்வாய். அப்படி அறிந்து கொண்டு காஞ்சி மாநகரத்திற்கு சென்று அங்கே கம்பா நதிக்கரையிலே மணலால ஒரு அழகிய லிங்கத்தை உருவாக்கி எம்மை வழிபாடு செய்வாயாக. அப்படி செய்கிற போது நான் உமக்கு காட்சி கொடுத்து உன்னுடைய திருமேனியுடைய கருமை நிறத்தை மாற்றி உன்னை நான் திருமணம் செய்து கொள்ளுகிறேன் அப்படின்னு சுவாமி சொல்கிறார். அதன்படியே அம்பிகையானவள் பத்ரிகாசிரமத்துக்கு போய் காத்தியாயன மகரிஷியுடைய மகளாக அவதாரம் செய்கிறாள். சுவாமி என்னென்ன சொன்னாலோ அது அப்படியே நடக்கிறது. அம்பிகை காஞ்சி மாநகரத்துக்கு வருகிறாள். வந்த இடத்திலே ரொம்ப அழகாக சுவாமி கையில் கொடுத்த விஷயங்கள்லாம் மாறுது. மாறினதும் அவள் கண்டுபிடிச்சிட்டா இதுதான் காஞ்சி மாநகரம் அப்படின்ட்டு. ஏகாம்பரேஸ்வரம் அப்படின்னு இன்றைக்கெல்லாம் ஏகாம்பரநாதருடைய திருக்கோவிலில் போய் நாம் சுவாமியை வணங்குறோம் இல்லையா, அந்த அற்புதமான மாமரம். இந்த மாமரத்துக்கு அருகிலே ரொம்ப அழகான தன்னுடைய உக்ரமான தவத்தை தேவியானவள் ரொம்ப அழகாக செய்கிறாள். மணலால அழகான சிவபெருமானுக்கே உரிய அற்புதமான லிங்கத்தை ஸ்தாபிக்கிறாள் அம்பிகை. ரொம்ப அற்புதமான தவம். தகோரோத்திரமான தவம் செய்கிற போது சிவபெருமான் என்ன பண்றார், அம்பிகையை சோதிப்பதற்காக தன்னுடைய கங்கையை தன்னுடைய தலையிலே இருந்து ஆவிர்பவித்து அனுப்புகிறாள். முதல் முறை காளிகாதேவியால் அது தடுக்கப்படுகிறது. அதன் பிறகு மகாவிஷ்ணுவானவள் தோன்றி, இதை இப்படியெல்லாம் தடுக்கக்கூடாது தேவி, இது சாக்ஷாத் சிவபெருமானுடைய அம்சம், இறைவனை சரணாகதி அடைந்து பக்தியின் மூலமாக நீ அவரை அடைய வேண்டும் அப்படின்னு சொல்லிடுறார். அதனால் அம்பாள் என்ன பண்ணுறா, அதை உணர்ந்து இதுக்கப்புறம் என்ன பண்ணுறாலாம், தன்னுடைய முழந்தாள் ஊன்றி இரு கரங்களாலும் தனக்கு என்னானாலும் பரவாயில்ல அப்படின்னு சொல்லிட்டு அந்த லிங்கத்துக்கு எதுவுமே ஆகக்கூடாது அப்படிங்கிற ஒரு உயர்ந்த பக்தி சிந்தனையோடு, ஏன்னா மறுபடியும் வெள்ளமானது பெருகி வருகிறது, முன்ன இருந்ததை விட பல மடங்கு பெருகி வருகிறது. அதை பார்த்ததும் தேவியானவள் போய் அப்படியே சுவாமியை ஆலிங்கனம் செய்து கொள்ளுகிறாள். அந்த மணலால ஸ்தாபித்த அந்த லிங்கத்தை உமாதேவியாருடைய வலைத்தழும்பும் முளைத்தழும்பும் அந்த திருமேனியில இன்றைக்கும் நம்மால் தரிசிக்க முடியும். அப்படி சரணாகதி அடைந்த அந்த தழுவலாலே மகிழ்ச்சி அடைந்த சிவபெருமான் தன்னுடைய ஜோதி திருவுருவை குழைந்து காட்டி அம்பாளுக்கு காட்சி கொடுத்து, தேவி உனக்கு என்ன வரம் வேண்டுமோ கேட்பாயாக அப்படின்னு சொல்றார். அம்பாள் கேட்குறா, சுவாமி என்னுடைய கருமை நிறத்தை மாற்றி அனுகிரகம் செய்து என்னை மீண்டும் திருமணம் செய்து கொள்ள வேண்டும் அப்படின்னு தேவியானவள் ஏகாம்பரேஸ்வர பெருமானிடத்திலே தன்னுடைய கோரிக்கையை வைக்க, சிவபெருமான் கவலைப்படாதம்மா, இனி உன்னுடைய அந்த திருமேனியில் இருக்கக்கூடிய அந்த கருமை நிறமானது மாறி மீண்டும் பழையபடி பொன் நிறத்தவளாக கௌரியாக காமாட்சியாக நீ என்னை திருமணம் செய்து கொள்வாய் அப்படின்னு இறைவன் அனுகிரகம் செய்ய, அம்பாள் சர்வதீர்த்த குளத்திலே மூழ்கி எழுந்திருக்கிறாள். அப்படி எழுந்த தருணம் தேவியுடைய திருமேனியானது அந்த கருமை நிறம் மட்டும் தனியே விளங்கி, எப்படி ஒரு பாம்பு தோல் உரிக்குமோ சட்டையை கழட்டுமோ அந்த மாதிரி அந்த கருமை நிறம் தனியாகவும் கௌரி காமாட்சி தனியாக அப்படியே விலகுகிறார்கள். சுவாமி என்ன பண்றார்? கௌரியை பங்குனி உத்தரத்தில் திருக்கல்யாணம் செய்து கொள்ளுகிறார். இந்த தேவியுடைய திருமேனியில் இருந்து தனியே நீக்கப்பட்ட அந்த கருமையான வடிவமானது மகாகாளியாக நின்று கொண்டிருக்க, அம்பாளும் சுவாமியும் அந்த தேவிக்கு கௌசகி அப்படிங்கிற திருநாமத்தை இடுகிறார்கள். கௌசகி அப்படின்னு அந்த தேவி வழிபட்ட கௌசிகீஸ்வரர் லிங்க திருமேனியை இன்றைக்கும் நாம் காஞ்சி மாநகரத்திலே தரிசிக்கலாம். அந்த கௌசகி தேவி தான் kali அப்படிங்கிற பெயரை அடைந்து உக்ரசக்தியாக இருந்து சும்பன், நிசும்பன், சண்டன், முண்டன், மகிஷன் இப்படி அரக்கர் கூட்டத்தை எல்லாம் வேரோடு அழிக்கிறாள். அப்படி வேரோடு அழித்த அந்த அம்பிகையே kali கோட்டத்திலே காளிகாம்பாளாக கோவில் கொண்டாள். அசுரசக்தியெல்லாம் அழிக்கக்கூடிய அந்த பராசக்தியானவள் இன்றைக்கும் ரொம்ப அற்புதமாக மூன்று கண்களோடு எழுந்தருளிருக்கிறாள். அம்பாளுடைய பீடத்துக்கு கீழே இன்றைக்கும் நீங்கள் மூன்று அரக்கர்களுடைய தலையை பார்க்கலாம். அபந்தன், பல்குணன், சிசோதகன் அப்படிங்கிற மூன்று அரக்கர்களுடைய தலைகள் தான் அது. காளியால் தாக்கப்பட்டு உடல் வேறு சிரம் வேறாக துண்டிக்கப்பட்ட போதிலும் அவர்கள் பெற்றிருந்த வரத்தின் காரணமாக அந்த சிரங்கள் உயிரோடு இருந்து இப்பகுதிகளிலே சுற்றி அலைந்து கொண்டு மக்களை எல்லாம் அச்சுறுத்தி கொண்டிருக்கிறது. அவைகளுடைய கொட்டத்தை அடக்க அந்த மூன்று முண்டங்களையும் தன்னுடைய கால்களாலே போட்டு அழுத்தி கட்டுப்படுத்தின மகா சக்தி அந்த காளிகாம்பாள். இன்றைக்கும் அம்பாளுடைய பீடத்துக்கு கீழே நீங்கள் அந்த மூன்று தலைகளை பார்க்கலாம். மூலஸ்தான அம்பாளுடைய பீடத்துக்கு கீழேயும் பார்க்கலாம். உற்சவ அம்பாளுடைய திருவடி பீடத்திலையும் அந்த மூன்று அசுர தலைகளை நாம் பார்க்க இயலும். இந்த அம்பாளுடைய அழகான வடிவம்ங்கிறதே நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி kanchipuram த்தை தவிர வேற எங்கேயும் இந்த வடிவத்தை நம்மால் தரிசிக்க இயலாது. நான்கு திருக்கரங்களோடு அம்பாள் காட்சி கொடுக்கிறாள். சாந்தம் தவழக்கூடிய திருமுகம், ஆனாலும் சிறிய கோரை பற்கள் இருக்கிறது. பத்மாசனத்தில் அமர்ந்து கம்பீரமாக காட்சி அளிக்கக்கூடியவள். அவளுடைய வதனத்திலே அழகான பரிவும் புன்முறுவலும் நம்மால் தரிசிக்க இயலுகிறது. தூரத்துலேருந்து பார்க்கறதுக்கு அப்படியே காமாட்சியாகவே தரிசனம் கொடுத்தாலும் ஆதி காமாட்சி அம்பாளுக்கு ஜடாமுடியும் அதிலே பிறை, கபாலம், பாம்பு முதலியவைகள் எல்லாம் ரொம்ப அழகாக காட்சி கொடுக்கிறது. சதுர்புஜங்கள் நான்கு திருக்கரங்களோட காட்சி கொடுக்கிறாள் அம்பாள். வலது மேற்கரத்திலே பாசமும், அதுக்கப்புறம் அந்த பக்கம் அங்குசம், அதே மாதிரி வலது இடது கீழ்கரத்திலே அபயமுத்திரை காட்டுறா. தன்னை யாரெல்லாம் தரிசனம் செய்து அவளை சரணாகதி அடைகிறோமோ அவர்களுக்கு காக்கும் தெய்வமாக நான் இருக்கிறேன்னு சொல்லாமல் சொல்லக்கூடிய அபயம் தரக்கூடிய முத்திரையை காட்டி மற்றொரு திருக்கலத்திலே கபாலத்தை ஏந்தி கொண்டு மகாகாளியாக இன்றைக்கும் நம்மையெல்லாம் ரட்சித்து கொடுக்கக்கூடிய அற்புத தெய்வம் அவள். அம்பாளுடைய உற்சவ மூர்த்தம் ரொம்ப அழகு. அவளும் இதே மாதிரி நான்கு திருக்கரங்களோட காட்சி கொடுக்கிறா. ஒரு பக்கம் சரஸ்வதியும் மற்றொரு பக்கம் மகாலட்சுமியும் வெண்சாமரம் வீசக்கூடிய அற்புதமான காட்சி நமக்கெல்லாம் கிடைக்கிறது. இறைவி தானாகவே அமர்ந்ததால காளிக்கோட்டம் திசை மயக்கம் உள்ளதாகவே கருதப்படுகிறது. அதாவது திசை மயக்கம்னா ஒரு கோவிலுக்குள்ளே போயிட்டோம்னா நம்மளால் எது கிழக்கு மேற்கு வடக்கு தெற்குன்னு பார்க்க முடியாது. சற்றே திசை மயக்கக்கூடிய ஒரு கோவிலாக இருக்கிறது. அதோட இந்த கோவிலில் மற்றொரு சிறப்பு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா அபூர்வமான சிவலிங்கம், அதாவது சக்தி லிங்கத்தை நாம் இங்கே தரிசனம் செய்யலாம். சிவலிங்கத்தில் பொதுவாக எந்த வடிவமும் இருக்காது. சுவாமி மட்டும் த சிவன் சன்னதியில் சிவலிங்கத்தை பார்க்கலாம். அம்பாளுடைய சன்னதியிலே அம்பிகையுடைய திருமேனியை நாம் சேவிக்கலாம். ஆனால் இந்த கோவிலில் மாத்திரம்தான் சக்தி லிங்கம், அதாவது லிங்கத்திலேயே சுவாமியுடைய திருமேனியிலேயே அம்பிகையுடைய வடிவம், நான்கு திருக்கரங்களோட அம்பாள் டமரு கட்கம் கபாலம் சூலத்தை ஏந்தி கொண்டு வீரசக்தியாக வீராசனத்தில் அம்பாள் சிவலிங்கத்திலேயே அப்படியே அமர்ந்து கொண்டு காட்சி கொடுக்கக்கூடிய காட்சி இங்கே மட்டும்தான் கிடைக்கும். இந்த சக்தி லிங்கத்தை வழிகட வழிபடுகிற போது தம்பதிகளுடைய ஒற்றுமை ஏற்படுகிறது. அதோட உள் சுற்றத்தில் அன்னபூரணி அம்பாளுடைய சன்னதி, கமடேஸ்வரருடைய சன்னதியும், பின்புறத்தில் அரசு வேம்பு கொண்ட மேடையில் சாஸ்தா நாகர்கள் இவர்களுடைய சன்னதி, துர்கா பரமேஸ்வரியுடைய சன்னதியும் நாம் சேவிக்க இயலும். கிழக்கு சுவற்றிலே ஒரு மாடத்திலே பல்லவர்களுடைய கால புடைப்பு சிற்பமாக தென்படக்கூடிய kali தேவியுடைய சன்னதியும் ரொம்ப அழகாக நம்மால் தரிசிக்கக்கூடிய ஒரு அற்புதமான சன்னதி இந்த திருக்கோவில். இங்கே இருக்கக்கூடிய ரொம்ப முக்கியமான உற்சவமாக நாம் பார்க்க திருவரலாறோடு தொடர்புடையதுன்னு பார்த்தீங்கன்னா ஏகாம்பரேஸ்வரருடைய திருக்கல்யாணத்தின் போது நடைபெறக்கூடிய பங்குனி உத்தர திருக்கல்யாண வைபவம். அதுக்கு முன்னாடி நாள் ராத்திரி போனோம்னா நான்கு அம்பாளை ஒரு சேர தரிசனம் செய்யலாம். ஏலவார் குழலி அம்பாள், ஆதிபீட்டா பரமேஸ்வரி, காமாட்சி அம்பாள், அந்த கோவில் அந்த ஊரில் இருக்கக்கூடிய கன்னியம்மனுடைய சன்னதின்னு இப்படி நான்கு பேரும் ஒரு சேர ராஜவீதிகளிலே வலம் வரக்கூடிய அந்த காட்சி ரொம்ப அற்புதமான காட்சியாக விளங்கி கொண்டிருக்கிறது. ஒவ்வொரு வருஷமும் அவசியம் போய் தரிசனம் செய்ய வேண்டிய காட்சி. ஏன்னா இவளுடைய வரலாறு காமாட்சியுடைய வரலாறோடு ஒட்டி தான் வருகிறது. அதை ஒட்டின ஒரு விழாவாக இதை நாம் தரிசிக்க முடியும். அதோடு பௌர்ணமி தோறும் அம்பாளுக்கு விசேஷ அபிஷேக ஆராதனைகள் இரவு நடைபெறுகிறது. பூரம், ஐப்பசி பூரம், இப்படி அமாவாசை, இப்படி பல விழாக்கள் ரொம்ப சிறப்பாக நடைபெறக்கூடிய ஒரு அற்புதமான திருக்கோவில். பேர்பட்ட சிறப்பு மிக்க ஒரு திருக்கோவிலில் பல ஆண்டுகளுக்கு பிறகு பெரியோர்களுடைய முயற்சியினாலே மகா Kumbabishegam இனிதே நடைபெற இருக்கிறது. அதனால் அவசியம் அனைத்து அன்பர்களும் கலந்து கொண்டு எல்லாம் வல்ல ஆதிபீட்டா பரமேஸ்வரி ஆதிகாமாட்சி காளிகாம்பாளுடைய திருவருளுக்கு பாத்திரராக வேண்டும் அப்படின்னு கேட்டுக்கொண்டு அமைகிறேன். ஜெய ஜெய காமாட்சி.